உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களை டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திரு மூலர் அரு அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், கும்பம் ஏந்திய கை படைக்கும் தொழிலையும், மோதகம் ஏந்திய கை காத்தல் தொழிலையும், அங்குசம் ஏந்திய கை அழித்தல் தொழிலையும், பாசம் ஏந்திய கை மறைத்தல் தொழிலையும், தந்தம் ஏந்திய கை அருளல் தொழிலையும் புரிகின்றன. எனவே விநாயகர் சிருஷ்டி, திதி, சங்காரம், திரோபவம், அனுகிரகம் என்ற ஐம்பெரும் தொழில்களுக்கு ஐந்து கரங்களால் புரிந்து ஆன்மாவுக்கு அருள் புரிகின்றார். இதை அன்பர்கள் தங்கள் மனதிலே நிலைநிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் லாபங்களும் தாராளமாக அவர்களுடைய வாழ்க்கையிலே கிடைக்கும் என்பதிலே சிறிதளவும் சந்தேகம் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய விசேஷமும் பஞ்சாங்க குறிப்பையும் இந்த பகுதியிலே நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆனி பதினேழாவது நாள். இன்றைய விசேஷம் ஆனி உத்திர அபிஷேகம், சஷ்டி விரதம், நெல்லை நெல்லையப்பர் கற்பக விருட்ச வாகனத்திலே பவனி, மதுரை மீனாட்சி அம்மன் ஊஞ்சல் காட்சி, சிதம்பரம் சிவபெருமான் தேர், மருத்துவ தினம், பட்டய கணக்காளர்களுடைய தினம், அதிதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை.
இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. குளிகை மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. திதி சஷ்டி மதியம் ஒன்று நாற்பத்தி ஒன்பது வரை. அதற்கு பிறகு சப்தமி. இன்றைய நிலப்பு நட்சத்திரம் பூரம் மதியம் பன்னிரெண்டு முப்பத்தி மூணு வரை. யோகம் சித்த அமிர்த யோகம். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் திரு ஓணம் அவிட்டம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மகர ராசி மற்றும் கும்ப ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலிருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பலத்தாரும் நாடும் கணவன் மனம் மாற. வேகமான இந்த உலகத்தில் நாமும் வேகமாக செல்ல வேண்டியது உள்ளது. நமக்கு திருமணம் முடிந்து நம் பிள்ளைகள் படித்து முடித்து அவர்களுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்ற நிலை கண்ணிமைக்கும் நேரத்தில் வந்து விடுகிறது. நமக்கும் முதுமை வந்து சேருகிறது. தற்காலத்தில் பெண் பிள்ளைகள் அதிக ஈடுபாடுடன் கல்வியை பயிலுகின்றார். பிள்ளைகளை படித்து பட்டங்களை பெற செய்யும் நாம் அவர்களுக்கு மாப்பிள்ளை தேர்வு செய்யும் போது அவசரம் காட்டி தேர்வு செய்யக்கூடாது. ஒரு சிலர் மிகவும் அவசரமான படிப்பு, பணம், நிறம் என்ற அடிப்படை மட்டும் மணமகனை தேர்வு செய்து விடுகிறார். பணத்தை எப்பொழுது வேண்டுமானாலும் ஈட்டலாம். உங்கள் பெண் பிள்ளைகளுக்கு மணமகன் தேர்வு செய்யும் போது மணமகனின் ஜாதக கட்டத்தை பார்த்து தேர்வு செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்வார். லக்னத்தில் சந்திரன் வலிமை பெற்று நிற்க வேண்டும். கலஸ்திர காரகன் என்று அழைக்கப்படுகின்ற சுக்கிரன் என்ற ராசிக்கு ஏழாவது ராசிக்குரிய கிரகம் லக்னத்திற்கு ஒன்பதாவது வீட்டிலே நிற்க வேண்டும். குடும்பஸ்தானத்தை சுபகிரகங்கள் பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட ஜாதகம் அமைந்த நட்சத்திர பொருத்தங்கள் மணமகனை தேர்வு செய்ய வேண்டும். இப்படி தேர்வு செய்தால் அந்த ஜாதகர் தன் ஆயுள் வரை ஒரே பெண்ணை மணந்து அவருடனே வாழ்வார். பிறப்பு ஜாதகத்திலே சந்திரன் நின்ற ராசியில் இரண்டாம் வீட்டில் கிரகமும் ஏழாம் வீட்டின் கிரகமும் வலிமையுடன் லக்கணத்திலே ஐந்தாவது வீட்டில் நின்று குருவின் பார்வையை பெற்றால் அந்த ஜாதகர் ஒரு மனைவியுடன் ஆயுள் வரை வாழ்ந்திருப்பார். லக்கணத்துக்கு இரண்டாவது பாவத்திலே பாவ கிரகம் நின்றிட பதினோராம் பாவத்துக்குரிய கிரகம் சுக்கிரனுடன் சேர்ந்து நிற்க சந்திரன் நின்ற ராசிக்கு ஏழாவது வீட்டில் சனி நின்றிட இத்தகைய அமைப்புடைய ஜாதகர் நான்கு பெண்களை மனம் புரிந்து பல தொல்லைகளை அனுபவிப்பார். எனவே இப்படிப்பட்ட ஜாதகத்தை பிள்ளைகளுக்கு மாப்பிள்ளையாய் நாம் தேர்ந்தெடுக்கக்கூடாது. லக்னத்துக்கு ஏழாவது வீட்டில் அதிபதி எங்கு அமைகின்றாரோ அந்த வீட்டின் ஆறாவது வீட்டிலே செவ்வாய் அமரும். அவரை சனி பார்க்கும். அமைந்த ஜாதகர் மனைவிக்கு தெரியாமல் அந்நிய பெண்களோடு தொடர்புடையவர்களாக இருப்பார். எனவே இப்படிப்பட்ட ஜாதகரையும் பிள்ளைகளுக்கு தேர்வு செய்து விடாதீர்கள். லக்னத்திற்கு ஏழாம் பாவத்துக்குரிய கிரகம் சாரபலம் பெற்று பாவியோடு நிற்கும். லக்னத்துக்கு ஏழாவது வீட்டிலே பாவகிரகம் அமையப்பட்ட நிலையில் ஜாதகர் மனைவியை விட்டு பிற பெண்களுடன் தொடர்பு கொண்டிருப்பார். எனவே இப்படிப்பட்ட ஜாதகம் உள்ளவரை பிள்ளைகளுக்கு தேர்வு செய்யாது. இப்படிப்பட்ட விவரங்களை நீங்கள் ஜாதகத்தை பார்க்கும்போது அறிந்து கொண்டால் உங்கள் மகளுக்கு வரன் தேர்வு செய்யும் போது கவனித்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் பொருத்தம் பார்க்க நல்ல ஜோதிடரை அணுகும் பொழுது இந்த விவரத்தை அவர் சொல்லி கேட்க வேண்டும். இப்படிப்பட்ட முறையிலே நீங்கள் திருமண பொருத்தம் பார்த்து செய்தீர்கள் என்றால் அதிலே பிரச்சனை இருக்காது. அதற்கு மீறி திருமணம் என்பது ஒரு ஆடம்பர நிலையிலே செய்து ஆயிரங்காலத்து பயிர் என்பதை மறந்து நீங்கள் வேகம் பிடித்து செய்யும் பொழுது அதிலே பாழ் பலன்கள் ஏற்பட்டு அந்த வாழ்க்கையே அவர்களுக்கு பாழாகி விடுகிறது. அப்படி அவசரத்தோடு அவசர கதியோடு செய்து பல தாரும் நாடும் கணவனுடைய மனம் மாற ஒரு அற்புதமான பரிகாரம் இருக்கிறது. அதை நீங்கள் செய்து அவர்களுக்கு அவர்களுடைய கணவனுடைய குணத்தை மாற்ற வழிகாட்டலாம். சிறிது மஞ்சள் தூள் எடுத்து அதனை தண்ணீர் விட்டு குழைத்து பிள்ளையார் பிடித்து என் கணவர் திருந்தி வாழ வேண்டும் என்று ஒரே நேரத்தில் நூத்தி எட்டு முறை சொல்லி வேண்டி வாருங்கள். பத்து நாட்களுக்குள் பலன் கிடைக்கும். பின் அந்த பிள்ளையாரை கிணறு, கடல் தவிர மற்ற இடங்களின் நீர்நிலையில் போட வேண்டும். இது ஒரு அனுபவ பரிகாரம். இந்த பரிகாரத்தை திருமணமாகாத பெண்கள் செய்தால் நல்ல மணமகன் கிடைப்பார். இந்த பதிவு யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நிரப்பிக் கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே லக்ன பாவம், இரண்டாம் பாவம் என்று தொடர்ந்து பதினோராவது பாவத்தை இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து கொண்டே வருகிறோம். இந்த பதினோராவது பாவம் லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது, மூத்த சகோதர ஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. இளைய மனைவியை காட்டுகின்ற, அதாவது இரண்டாவது மனைவியை காட்டுகின்ற ஸ்தானமாக இது கருதப்படுகிறது. எட்டு எட்டிலே பதினோராம் அதிபர் நின்றால் நண்பர்களால் பிரச்சனை உண்டாகும். ஒன்பதாவது இடம் என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே பதினோராவது அதிபர் நின்றால் பலவிதமான பாக்கியங்களை ஜாதகர் நண்பர்கள் மூலம் அடைவார். பத்தில் பதினோராம் அதிபர் நின்றால் நண்பர்களால் ஜாதகம் செய்யும்.
தொழில் ஆதாயம் உண்டாகும். பதினொன்னிலே பதினொன்று இருந்தார் நண்பர்கள் உயர்ந்த நிலையில் இருப்பார்கள், அவர்களால் லாபம் உண்டாகும். பன்னிரெண்டிலே பதினொன்று அதிபர் மறைக ஜாதகருக்கு நண்பர்களால் விரயம் ஏற்படும். இவர்களால் நண்பர்களுக்காக குறைவும் எவ்வித பலனும் இல்லை. பதினொன்னில் சந்திரன் புதன் சுக்கிரன் குரு நிற்க நண்பர்கள் நன்றாக இருப்பார். பதினொன்னில் சூரியன் செவ்வாய் சனி ராகு கேது இருந்தால் நண்பர்கள் தீமையான பலனே நடக்கும். ஜாதகரோடு அவ்வளவு தொடர்பு வைத்துக் கொள்ள விரும்ப மாட்டார். பதினோராவது இடத்திலே சூரியன் பலம் பெற்று நிற்க இவர் துணிச்சல் மிக்கவராய் இருப்பார். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவார். அறிவாளி என்ற பெயர் எடுப்பார். பிரச்சனையும் அழகாக தீர்த்து வைப்பார். வாதம் செய்வதிலே வல்லவராய் இருப்பார். நிர்வாகத்திலே புலியாக இருப்பார். துலா லக்னத்தில் பிறந்தவருக்கு பதினொன்னில் சூரியன் நிற்க மட்டுமே இவர்களுக்கு பிரச்சனை ஏற்படும். மற்ற லக்னக்காரர்களுக்கு நன்மை. பதினொன்னில் சூரியன் நிற்க ஜாதகத்தில் எத்தகைய தோஷம் இருந்தாலும் நீங்கும். பதினோராவது இடத்திலே சந்திரன் பலம் பெற்றால் நண்பர்களுடைய ஆதரவு உண்டு. திருமண மண்டபம், சினிமா தியேட்டர் போன்றவை சொந்தமாய் இவர்கள் கட்டுவார்கள். தாயின் சொத்து கிடைக்கும். வெளிநாடு செல்லும் யோகம் உண்டு. சொந்தமாக தொழில் செய்து பெரும் பொருளை சேர்ப்பார்கள். மற்றவர்களுக்கு உதவுவதிலே வல்லவர்கள். அனைத்து சந்தோஷங்களையும் வசதிகளையும் பெற்று வாழ்வார்கள். நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியை நாம் காண இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே சனி வக்கர பெயர் நான்கு ராசிகளுக்கு அற்புதமான நேரம், பணம், புகழ், பதவி அனைத்தும் கிடைக்கும். இந்த ஜூலை மாதத்திலே சனி பகவான் வக்கர பெயர்ச்சி அடைய உள்ளார். இதனால் சில ராசிக்காரர்களுக்கு பொற்காலம் தொடங்க உள்ளது. அந்த அதிர்ஷ்ட ராசிகளை பற்றி இந்த பதிவிலே நாம் காணலாம். மனிதர்கள் செய்யும் செயல்களுக்கு ஏற்ப அவர்களுக்கு பலன்களை அளிக்கும் நீதியின் கடவுளான சனி பகவான் தற்பொழுது மீன ராசியிலே உள்ளார். ஜூலை பதிமூணாம் தேதி காலை ஏழு இருபத்தி நாலு மணிக்கு அவர் வக்கர பெயர்ச்சி அடைய உள்ளார். சனி வக்கர பெயர்ச்சியின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் இருக்கும். எனினும் சில ராசிகளுக்கு இதனால் அதிகப்படியான நன்மைகள் நடக்கும். அவர்கள் வாழ்விலே வெற்றிகள் குவியும். அந்த அதிர்ஷ்ட ராசிகளை பற்றி இந்த பதிவிலே நாம் காணலாம். சனி பகவான் இந்த ஆண்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி மீன ராசியிலே பெயர்ச்சி ஆனார். இந்த சனியின் பெயர்ச்சி இந்த ஆண்டின் மிக பெரிய ஜோதிட நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. சனி பகவான் ஜூலை பதிமூணாம் தேதி காலை ஏழு இருபத்தி நாலு மணிக்கு வக்கர பெயர்ச்சி அடைய உள்ளார். சனி பகவான் தொடர்ச்சியாக நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள், அதாவது நவம்பர் இருபத்தி எட்டு வரை வக்கர நிலையிலே நீடிப்பார். சனியின் வக்கர பெயர்ச்சியின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும். எனினும் சில ராசிகள் இதனால் அதிக நன்மையை நடக்கும். இவர்கள் பலவித லாபங்களை அடைவார்.
அந்த அதிர்ஷ்ட ராசிகளை பற்றி இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே mesham. மேஷ ராசிக்காரர்களுக்கு சனியின் வக்கர பெயர்ச்சி மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். இந்த நேரத்தில் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். பல சோதனைகள் வந்தால் அவற்றை வெற்றிகரமாய் தாண்டி செல்லும் மன வலிமையை சனி பகவான் அளிப்பார். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அடுத்தது kadagam. கடக ராசியில் பிறந்தவர்களுக்கும் இந்த சனியின் வக்கர பெயர்ச்சி இந்த நேரம் மிகவும் நல்ல நேரமாக இருக்கும். நீண்ட காலமாக தடைகளை சந்தித்து வந்த பணிகள் விரைவாக தீர்க்கப்படும். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். வருமான ரீதியாக நல்ல செய்திகள் வரலாம். தொழில் முதலீடு செய்தால் லாபம் கிடைக்கும் வாய்ப்புகளும் உள்ளது. சட்ட சிக்கல்களில் இருந்து நிவாரணம் பெறலாம். அடுத்தது makaram. சனி வக்கர பெயர்ச்சியின் தாக்கத்தால் மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை அமோகமாகி இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு வருமானத்திற்கான புதிய வழிகள் பிறக்கும். தொழில் தூரம் இடங்களுக்கு பயணம் செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த பயணங்களால் அனுகூலமான நன்மைகள் நடக்கும். அடுத்தது kumbam. சனி வக்கர பெயர்ச்சி கும்ப ராசிக்காரர்களுக்கு வாழ்விலே நம்பிக்கையை அளிக்கும். நீண்ட காலமாய் தடைப்பட்டிருந்த பணிகள் இப்பொழுது வேகம் பெறும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வழக்குகளில் வெற்றி பெறலாம். உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஏழரை சனி, சனிக்கிழமை சனி கிரக தோஷம் மற்றும் ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டவர்கள் ராசிக்காரர்கள் பரிகாரம் செய்ய திருநள்ளாறு ஸ்ரீ சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு சென்று அவரை வழிபடலாம். இங்கே அருள் புரியும் சனி பகவானுக்கு வழிபடுவது சனி தோஷம் நிவர்த்தியாகி சனி அருளால் நன்மைகள் ஏற்பட்டு நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது ஐதீகம். சனியினுடைய காயத்ரியும் சொல்லி வர அவர்களுக்கு நல்ல அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அதை அவர்கள் முயற்சி செய்து வெற்றி பெறலாம். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலும் எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் ஜூலை மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் விரிவாகும் விளக்கமாகும் இதே பதிவிலே சொல்லப்படுகிறது. அன்பர்கள் கூர்ந்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் இந்த பகுதியில்தான் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் அதை கூர்ந்து கேட்டு நற்பலன்களை அவர்கள் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற பகுதி கடைசி பகுதி, ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுடைய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் நாம் இந்த பகுதியிலே தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது நாம் ஒவ்வொரு ராசியாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பணம் நகையை கவனமாய் கையாளுங்கள். வியாபார ஒப்பந்தம் தள்ளி போகும். உத்தியோகத்தில் மற்றவரை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணம் நகையை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். நண்பர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். புதிதாக ஆடை ஆபரணம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். புதிதாக ஆடை ஆபரணம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்றன. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான லாபங்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். நினைத்ததை முடிக்கின்றன. மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வீர்கள். வீட்டை அழகுபடுத்தி வியாபாரத்தில் அதிரடியான லாபம் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். நினைத்ததை முடிக்கின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். அழகும் இளமையும் கூடும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். பழைய பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். உற்சாகமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். அழகும் இளமையும் கூடும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். பழைய பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் மரியாதை கூடும். உற்சாகமான நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பும் கடனில் ஒரு பகுதியும் பைசல் செய்ய உதவிகள் கிடைக்கும்.
புதிய கோணத்தில் யோசித்து பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சிறப்பான நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் பெற்றோரின் ஒத்துழைப்பும் கடனின் ஒரு பகுதியும் பைசல் செய்ய உதவிகள் கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதிய கோணத்தில் யோசித்து பழைய பிரச்சனையில் தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சிறப்பான நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரி. வாராது என்றிருந்த பணம் கைக்கு வந்து சேரும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மதிப்பு உயரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். மகிழ்ச்சி ஏற்படுகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். வாராது என்றிருந்த பணம் கைக்கு வந்து சேரும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்த சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உறவினர் நண்பர்கள் மதிப்பு உயரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். மகிழ்ச்சி ஏற்படுகின்றன. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சகோதர வகையிலே எதிர்பார்க்கும் காரியங்கள் முடிவதிலே தாமதம் உண்டா. சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். பிள்ளைகள் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. தந்தை வழியிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். வாழ்க்கை துணையால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு மன சஞ்சலத்தை ஏற்படுத்தும். பொறுமை மிகவும் அவசியம். வியாபாரத்தில் விற்பனையும் லாபம் வழக்கம் போல் இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சகோதர வகையிலே எதிர்பார்க்கும் காரியம் முடிவதிலே தாமதம் உண்டாகும். சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகளால் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. தந்தை வழியிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். வாழ்க்கை துணையால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு மன சஞ்சலத்தை ஏற்படுத்தும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொறுமை மிக அவசியம். வியாபாரத்தில் விற்பனையும் லாபம் வழக்கம் போல் இருக்கும். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். உங்கள் போக்கில் கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். வியாபாரத்தில் வேலையாட்களுடன் கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். அதிக மாற்றம் உண்டாகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் போக்கிலே கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் மரியாதை கூடும். அதிக மாற்றம் உண்டாகின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களால் பயனடைவு. விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். அரசியல் ஆதாயம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தைரியமுடன் செயல்படுகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கம்பீரமாய் பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். அரசியல் ஆதாயம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தைரியத்துடன் செயல்படுகின்றன. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தினம் தீட்சிணை பகல் மூணு இருபத்தி ரெண்டு வரை நீடிக்கும். ஆகையால் இவர்கள் வாகனத்தை ஓட்டும் பொழுது மிகவும் கவனத்துடன் ஓட்ட வேண்டும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்பட மட்டுப்பட திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு இன்று பகல் மூன்று இருபத்தி ரெண்டுக்கு பிறகு சந்திராஷ்ட தின தீட்சினை தொடங்க உள்ளதா அவர்களும் எதிலும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த ஆஞ்சநேய மூர்த்தியினுடைய வழிபாடும் அனுமன் சாலிசா சுந்தரகாண்டம் பாராயணம் செய்ய சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். மீன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும், காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேலைகளை உங்கள் பார்வையில் இருந்து முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எந்த வதந்திகளும் காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.